அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் சங்கர் ராமன். உலக புத்தக தினத்திலே உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு புத்தகம் திறக்கப்படும் போது 100 சிறைச்சாலைகள் மூடப்படும் என்பார் நம்முடைய பாரத பிரதமர் நேரு அவர்கள். நிறைய வாசிப்புகளை இந்த உலகத்திற்கு கற்றுக் கொடுத்த நிறைய படைப்பாளர்கள் நிறைந்த ஒரு பூமி தான் இந்த பூமி. தொடர்ந்து வாசிக்க வாசிக்க தான் நம்முடைய மனதில் இருக்கக்கூடிய அழுக்குகள் நீங்கும் என்பதற்காகத்தான் புத்தகத்தை வாசிக்க சொல்கிறார்கள். இன்று உலக புத்தக தினம் கொண்டாடப்படுவதற்கு அடிப்படையான காரணம் வில்லியம் ஷேக்ஸ்பியர் அவர்களுடைய பிறந்த தினமும் அவருடைய நினைவு தினமும் என்றுதான். அதுபோன்று இன்று நிறைய பெரிய அறிஞர்களுடைய பிறந்த தினமும் இன்று வருகிறது என்பதால் யுனெஸ்கோ உலக புத்தக தினமாக இன்று அறிவித்திருக்கிறது. இப்போ வாசிக்கக்கூடிய பழக்கத்தை நாம் கைக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். நம்முடைய வள்ளுவனில் தொடங்கி இன்று இருக்கக்கூடிய அத்தனை பேரும் வரை வாசிக்க வாசிக்க நம்முடைய மனம் எப்படி ஆகும் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக சொல்லி வைக்கக்கூடிய ஒரு மனிதர்கள். கசடர கற்க அப்படிங்கிறார் வள்ளுவர். முதல்ல படிக்க தொடங்கணும், தொடங்கின பிறகு நல்ல நூல்களை படிக்கணுங்கிறார். அப்படி படிக்க படிக்க நம்முடைய மனதில் இருக்கக்கூடிய அழுக்குகளையும் தீய எண்ணங்களையும் எதிர்மறையான சிந்தனைகளையும் தூக்கி எறிந்துவிட்டு நம்ம மனசுக்குள்ள நல்ல விஷயங்களை உள்ளே புகுத்திக்க முடியும். அப்படி உள்ளே புகுத்திக்கும் பொழுது நம்மை எறியாமல் நம்முடைய மனம் அத்தனை பெரிய மகிழ்ச்சி அடையும். அப்போ எப்படி வாசிக்கிறது? ஆரம்ப காலகட்டங்களில் நாம் வாசிக்க தொடங்கும் பொழுது எப்படியெல்லாம் தொடங்கலாம் அப்படின்னு நிறைய சிக்கல்கள் இருக்குது. இன்றைக்கி இருக்கக்கூடிய சிறிய குழந்தைகளுக்கு புத்தகம் வாசிக்கக்கூடிய பழக்கத்தை நாம் கொண்டு வந்து கொடுக்கணும். நான் சின்ன வயதுகளாக இருக்கும் பொழுது அம்மாவுடைய ஊருக்கெல்லாம் போகும்பொழுது அங்கே இருக்கக்கூடிய நூலகத்துக்கு போய் அங்கே அம்புலி மாமா அந்த கதைகளை வாசிப்பதில் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். தெனாலிராமன் கதைகளை வாங்கிட்டு வருவேன், பீர்பால் கதைகள், அக்பர் கதைகள், அதே மாதிரி மாயாவி சார்ந்த கதைகள், அதே மாதிரி குட்டி குட்டி இந்த சின்ன சின்ன இதெல்லாம் இருக்கக்கூடிய அந்த கதைகள்லாம் வாசிக்கும் பொழுது நம்மை அறியாமல் அப்படியே கொண்டு போய் சேர்க்கும் ஒரு இடத்துக்கு. தினமலர் பத்திரிகையில் வரக்கூடிய சிறுவர் மலராக இருக்கும் அல்லது இளைஞர் மணியாக இருக்கும், ஏதாவது ஒரு விஷயத்தில் இருக்கக்கூடிய அந்த வாசிப்பு பழக்கத்தை நம்ம கை கொள்ளும் பொழுது இன்னமும் நாம் புத்தகத்தை தேடி தேடி வாசிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தும். அப்படித்தான் நான் வாசிப்பை தொடங்கணும்னு சொல்கிறேன். ஆளில்லாத தீவிலே கொண்டு போய் என்னை விட்டாலும் விடுங்க, ஆனால் என் கையில் படிப்பதற்கு சில நூறு புத்தகங்களை கொடுங்கள் என்பார் நெப்போலியன் ஹில் அவர்கள். இந்த உலகத்தை மாற்றி அமைத்த புத்தகங்களுக்கு சொந்தக்காரர் அவர். அறிஞர் அண்ணா அவர்களை பற்றி நமக்கு தெரியும், நிறைய வாசிப்பு பழக்கத்தை கொண்டிருப்பவர். நேரு ஒரு முறை தமிழகத்துக்கு வராரு. தமிழகத்துக்கு வரும்பொழுது டெல்லியிலிருந்து அவர் ஒரு புத்தகத்தை வெளியிடுறார்.
வெளியிட்டுட்டு தன்னுடைய உதவியாளர்கிட்ட நம்ம ஃப்ளைட்டில் பறக்கும்பொழுது அந்த புத்தகத்தை வாசிக்கணும்னு நினச்சி சொல்லிட்டு வரார். அந்த உதவியாளர் அந்த புத்தகத்தை எங்கே வச்சார் தெரியல. சென்னைக்கு வந்தவுடனே கேட்குறாரு, அவர் தலையை சொரிஞ்சிட்டு இல்லைங்கிறாரு. சரி, இங்கே அந்த புத்தகம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டார். கேட்கும் பொழுது சரி எங்கே கிடைக்கும் அப்படின்னு போகும்பொழுது கன்னிமாரா நூலகத்தில் போய் கேட்டுக்கிறான். அந்த கன்னிமாரா நூலகத்தில் போய் கேட்கும் பொழுது அந்த புத்தகம் அன்னைக்கு தான் வந்திருக்குது, வந்த உடனே யாரோ ஒருத்தர் எடுத்துகிட்டு போயிருக்கிறான்னு சொல்கிறாங்க. யார் அப்படின்னு கேட்கும்பொழுது அறிஞர் அண்ணா அப்படிங்கிற பெயர் அங்கே பதிவாயிருக்குன்னு சொல்லலாம். அப்போ அப்படிப்பட்ட வாசிப்புக்கு சொந்தக்காரராக மிகப்பெரிய தலைவர்கள் வலம் வந்த பூமி அவர். தனது புற்றுநோய் அந்த சிகிச்சையை கூட 2 நாள் தள்ளி வைத்ததாக சொல்வார்கள். காரணம் என்ன அப்படின்னா, நான் ஒரு நல்ல புத்தகம் படித்து கொண்டிருக்கிறேன், அப்படிப்பட்ட அந்த புத்தகத்தை வந்து நான் படிப்பதற்கு ஒருவேளை நான் ஒருவேளை இறந்துட்டேன்னா அந்த புத்தகத்தை படிக்காமே நான் போயிடுவேனே, ஆகவே அந்த புத்தகத்தை படிச்சுட்டு நான் வந்து அறுவை சிகிச்சை செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா சொன்னதாக சொல்லுவார். பகத்சிங் தூக்கிலிடுவதற்கு முந்தைய நிமிடங்கள் வரை புத்தகம் படிச்சுட்டு இருக்கிறார். நான் ஒரு புரட்சிக்காரனோடு பேசிக் கொண்டிருக்கிறேன் அப்படின்னார். மகாகவி பாரதி எட்டயபுர அரசரோடு சென்று புத்தகங்களை வாங்கி கொண்டாரார். வீட்டுக்கு போகிறோம், கடைசி வரைக்கும் புத்தகங்களை அறிவு சார்ந்த நூல்கள் வேணுங்கிறார். பிறநாட்டு நல்லறிஞர் சாத்திரங்கள் தமிழ் மொழியில் பெயர்த்தல் வேண்டும் சொல்வதோடு இரவாத புகழுடைய புது நூல்கள் இங்கு இயற்றப்பட வேண்டும்ங்கிறார். அப்போ அப்படி வாசிப்பை நாம் வந்து கை கொள்ளணுங்கிறார். நூலினை பகுத்துணர் அப்படின்னு சொன்னது அவர் தான். அப்போ அப்படிப்பட்ட மகாகவி வாழ்ந்த ஒரு இடம் நம்முடைய பூமி. எம்.எஸ். உதயமூர்த்தி அவர்கள், இதை நான் அடிக்கடி சொல்லிட்டு இருப்பேன். எப்போதுமே எம்.எஸ். உதயமூர்த்திட்ட ஒரு வழக்கம் உண்டா. என்ன வழக்கம் அப்படின்னா, யாரையாவது பார்த்தா நம்ம நலம் விசாரிப்போம். எம்.எஸ். உதயமூர்த்தி நலம் விசாரிக்கும் போது முதல்ல கேட்குற கேள்வி, நீங்கள் என்ன புத்தகம் படித்து கொண்டிருக்கீங்கன்னு கேட்பான். எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. இப்போ வாசிப்பு பழக்கத்தை தொடர்ச்சியாக கொண்டிருப்போனால் மட்டும்தான் அப்படி ஒரு கேள்வியை கேட்க முடியும். இந்த நிமிடத்தில் நம்ம என்ன வாசிச்சுட்டு இருக்கிறோம்? என் மாணவர்கள்ட்ட வகுப்பறைக்கு போகும்பொழுது அடிக்கடி சொல்வேன், நிறைய கூட்டங்களுக்கு போகும்போதும் சொல்வேன், இன்றைய மாணவர்கள், இன்றைய இளைய தலைமுறைகள் வாசிப்பை கை கொள்ள வேண்டும். அப்போ எவ்வளவு புத்தகங்கள் வாசிக்கிறீங்க? குறைந்தது ஒரு நாளைக்கு இத்தனை 10 பக்கங்களாவது நீங்கள் வாசிங்க. அது எந்த புத்தகமாக இருந்தாலும் சரி, வாசிக்க வாசிக்க உங்களுடைய மனம் பண்பட ஆரம்பிக்கும். அப்புறம் நீங்கள் சரியான புத்தகத்தை தேட ஆரம்பிப்பீங்க. அப்போ எம்.எஸ். உதயமூர்த்தி தன்னம்பிக்கை வேண்டிய உச்சத்தில் அவர் எழுதிய அந்த நூல்களெல்லாம் பார்க்குறோம். இன்றைக்கி நான் நூல்கள் எழுதி கொண்டிருப்பதற்கும் பேசி கொண்டிருப்பதற்கும் ஞான குருவாக திகழ்பவர் அவர் தான். அப்போ அவர் சொன்ன விஷயம் தான், என்ன புத்தகத்தை படித்து கொண்டிருக்கேன்னு கேட்பார். அப்போ இங்கே நிறைய அந்த மாதிரி நல்ல மனிதர்கள், மிகப்பெரிய வரலாறு படித்தவர்கள். ஹிட்லருடைய ஒரு புத்தகம் உலகை புரட்டி போட்டது, நான் மெயின் கேம்ப் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த புத்தகம் ஜெர்மானியர்கள் மத்தியில் அவ்வளவு பெரிய எழுச்சியை உண்டாக்கியதுன்னு சொல்கிறோம்.
அப்போ உலகத்தை மிரட்டிய புத்தகங்கள் இருக்கிறது, இன்னமும் சர்ச்சைக்குள்ளான புத்தகங்கள் இருக்கிறது. வால்கா முதல் கங்கை வரைங்கிற அந்த புத்தகம் நாம் படித்தா போதும், மனிதகுல வரலாற்றை மேம்படுத்துவதற்கு, மனிதகுல வரலாற்றை நாம் அறிய உதவக்கூடிய ஒரு புத்தகம். என் சரித்திரம், உவேசா அவர்களுடைய புத்தகம். அவருடைய உழைப்பெல்லாம், தமிழ் தாத்தாவுடைய உழைப்பெல்லாம் பார்க்கும்பொழுது நாமெல்லாம் அதில் ஒரு எல்லளவு கூட இல்லைன்னு தெரிய ஆரம்பிக்கும். தேடி தேடி சேகரித்து வைத்தவை. அவர் இல்லை அப்படின்னா இன்னைக்கு தமிழ் இலக்கியங்கள் எதுவும் கிடையாது. உவேசாவுடைய புத்தகம் இன்னமும் நாம் நிறைய வாசிக்க வேண்டிய கால பெட்டகங்களாக புத்தகங்கள் இருக்குது. ஒரு புத்தகங்கள் நம்ம வெறும் காகித மாட்டை சொல்லிடக்கூடாது. குவளை கண்ணனாரை வந்து கைது செய்வதற்கு பாண்டிச்சேரியிலேருந்து அந்த போலீஸ்காரங்க வந்து நிற்கிறாங்க. நான் உன்னை கைது செய்ய வந்திருக்கிறேன் அப்படின்ட்டு. இவர் சிரிச்சுட்டே கேட்குறாரு, எதுக்காக அப்படின்னு. நீங்கள் ஆயுதங்களை கடத்துவதாக எங்களுக்கு தகவல் வந்துச்சு அப்படின்ட்டு. குவளை கண்ணனார் சிரிச்சுட்டே சொல்கிறார், என்கிட்ட ஆயுதம்லாம் இல்லை, பாரதியுடைய பாடல்கள் இருக்குது, ஒருவேளை நீங்கள் அதைத்தான் ஆயுதங்கள் நினைச்சிருக்கீங்களோ அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டே சொன்னாராம் குவளை கண்ணனார். அப்போ ஆயுதங்களை விட மிக வலிமையானது என்ன என்று சொன்னால் புத்தகங்கள் அப்படின்னு சொல்லலாம். பாரதிகிட்ட கேட்டுக்கிறாங்க, உங்களை போலீஸார் பின்தொடர்ந்தே வந்துகிட்டே இருக்கிறாங்களே, அதில் உங்களுக்கு சிரமம் இல்லையா அப்படின்னு கேட்கும்போது பாரதி சொல்லும்போது அழகாக சொல்வானா, அவர்கள் பின்தொடர்வது எனக்கு சந்தோஷமாக இருக்குது. காரணம் என்னன்னா, இந்த தேசத்திற்காக நீங்கள் ஆற்ற வேண்டிய பணிகள் நிறைய இருக்கிறது, விடுதலை அடைய வேண்டும் என்பதை நினைவூட்டுவதற்காக அவர்கள் வந்து என்னை துரத்திட்டே வராங்கன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்டவர்கள் எழுதிய புத்தகங்கள். அப்துல் கலாம் அவர்கள் ஈரோடு புத்தக திருவிழாவுக்கு வரும்போது சொல்வார், வாழ்விலே வந்து நம்முடைய வீட்டில் குறைந்தபட்சம் ஒரு சிறிய நூலகம் ஒன்று அமைக்க வேண்டும்பா. மக்கள் சிந்தனை பேரவை அன்பு சகோதரர் ஸ்டாலின் குணசேகரன் ஐயா அவர்கள் சொல்வதும் அதுதான். ஒரு சிறிய நூலகம் இருக்கணும், குறைந்தபட்சம் திருக்குறளும் பாரதியாருடைய கவிதைகளாவது அதில் இருக்கணும்னு விரும்பினார். நிறைய பேர்ட்ட அந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்த்தார். அப்போ நம்ம வீடுகளில் நாம் வந்து பரிசளிக்கக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் புத்தகங்களாக பரிசு. என்னுடைய திருமணத்திற்கு வந்தவர் நண்பர்களுக்கு தெரியும், என் திருமணத்தினுடைய தாம்பூல கவரில் நான் போட்டு கொடுத்தது நம்பிக்கை நாட்காட்டின்னு சொல்லக்கூடிய என்னுடைய புத்தகம். என்னுடைய திருமணத்திற்கு நிறைய மொய் பணங்களை காட்டிலும் மிக அதிகமான விலை மதிப்புள்ள புத்தகங்கள் எனக்கு வந்து சேர்ந்தது. எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. நானும் நண்பர்களுக்கு புத்தகங்களை பரிந்துரைப்பேன். அப்போ காரணம் என்ன என்று சொன்னால், அந்த நூல்கள் தான் நம்மை மாற்றும், நம்மை மட்டுமல்ல இந்த ஒட்டுமொத்த சமூகத்தை மாற்றக்கூடிய ஒரு விஷயம். ஒரு நூலாவது எழுதி வெளியிட்ட மாட்டோமா அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தில் இருந்த எனக்கு இன்னைக்கு கிட்டத்தட்ட 11 நூல்கள். இன்னொரு மகிழ்வான விஷயம் என்ன அப்படின்னா, நாளைக்கு போய் என்னுடைய விஜயா பதிப்பகம் ஐயாவிற்கு என்னுடைய 12வது நூலை சமர்ப்பிக்கிறேன். இந்த 11 நூல்கள் விஜயா பதிப்பகம் வெளியிட்டிருக்குது. என்னை ஒரு பெரிய எழுத்தாளனாக இந்த சமூகத்துக்கு அறிமுகப்படுத்துகிறது, இன்னமும் ஊக்கம் கொடுத்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட பாரம்பரியம் மிக்க அந்த பதிப்பக உரிமையாளர் அன்பு அப்பா தான் நான் அவரை சொல்லுவேன்.
சமீபத்தில் கூட அவருடைய பிறந்த நாளுக்கு ஒரு கட்டுரை எழுதி கொடுத்தேன். படைப்புலகின் செவிலித்தாய் அப்படிங்கிற அந்த வாசகம் அவருக்கு அவ்வளவு பிடிச்சிருந்ததுன்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கிட்டத்தட்ட 47 வருடங்களாக பதிப்புத்துறையில் மிகப்பெரிய சாதனைகள் செய்துக்கிட்டு இருக்கிறார். ஆனால் அவர்கிட்ட போய் நிற்கும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய அந்த எளிமை, அவர்கிட்ட நிறைய விஷயங்களை கற்றுக்க முடியும். அன்பு அப்ப வேலாயுதம் ஐயா அவர்களுக்கும், தொடர்ந்து ஊக்கம் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அன்பு அண்ணா அவருடைய புதல்வர் சிதம்பரம் ஐயா அவர்களுக்கும், என்னை இந்த எழுத்துலகிற்கு இழுத்து வந்த கூட்டிச் சென்று தொடர்ந்து என்னுடைய புத்தகங்கள் இந்த அளவுக்கு போய் மக்கள்கிட்ட சேர்ந்ததுக்கு அடிப்படையாக ஒரு காரணம் என்று சொன்னால், என்னுடைய எழுத்துக்களையும் தாண்டி ஈரோட்டில் இருக்கக்கூடிய அன்பு அண்ணா மாரீசன் அண்ணா அவர்கள், அவர்களுக்கும் இந்த தருணத்தில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து என் புத்தகங்களை வாசித்துக் கொடுக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் மட்டுமல்ல, எல்லா புத்தகங்களையும் நேசிக்கக்கூடிய புத்தக காவலர்கள் அத்தனை பேரும் உண்மையில் இந்த உலகத்தில் மாற்றத்தை கொண்டு வரக்கூடியவர்கள் தான். அவர்களுக்கு இந்த தருணத்தில் நான் புத்தக தின வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். தொடர்ந்து எழுதுங்க. வாழ்விலே ஒரு முறையாவது ஒரு புத்தகமாவது நாம் வெளியிட வேண்டும் அப்படிங்கிற ஆர்வம் நமக்குள்ளே வரும். நிறைய எழுத்தாளர்களை பார்க்குறோம். அதை தாண்டி நிறைய பேர் வந்து நல்லா எழுதுகிறாங்க. ஆனால் எப்படி புத்தகம் வெளியிடுறது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். அப்படிப்பட்டவர்களுக்கு உதவுவதற்காகவும் நாங்கள் காத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, முதல் புத்தகம் முதல் பிரசவம் வெளிவரும் பொழுது எப்படி எந்த வேதனையோடு எந்த ஒரு மக மகிழ்வோடு இருந்தேனோ அதே நெகிழ்வோடு இன்றளவும் இருந்து கொண்டிருக்கிறேன். தொடர்ச்சியாக நிறைய வாசகர்கள் அலைபேசியில் அழைத்து பாராட்டும் போதும் சரி, வேறு வகையான விமர்சனம் சொல்லும் போதும் சரி, எனக்கு அத்தனை மகிழ்ச்சி கிடைக்கும். என்னை ஒரு பேச்சாளன் அப்படிங்கிற அந்த அங்கீகாரத்தை விட எழுத்தாளன் அப்படிங்கிற அந்த அங்கீகாரம் உண்மையிலே வந்து மிகப்பெரிய அங்கீகாரமாக நான் கருதுறேன். இந்த தருணத்தில் இன்னொரு விஷயத்தை நான் பதிவு பண்ணேன் அப்படின்னா, என்னுடைய முதல் நூல் என்னுடைய பேராசிரியர் அன்பு ஐயா முத்துராஜ் ஐயா அவர்களோடு சேர்ந்து வெளியிட்டேன், உலகை மாற்றிய கண்டுபிடிப்புகள் அப்படின்னு சொல்லிட்டோம். ஒரு மாணவன் ஒரு பேராசிரியரோடு ஒரு புத்தகம் வெளியிடுறதுங்கிற சாதாரண விஷயம் இல்லை. இயற்பியல் துறையிலிருந்து நான் வந்ததுனால உலகம் மாற்றிய கண்டுபிடிப்புகள் அப்படிங்கிற அந்த புத்தகத்தை வெளியிட்டேன். அப்போ இருந்து சொல்லிட்டு இருப்பார், தொடர்ந்து நீ எழுதணும் அப்படிம்பார், பேசுகிறதோடு நின்றக்கூடாதுன்னு. இந்த தருணத்திலே அன்பு பேராசிரியர் நல்வழிகாட்டி முத்துராஜ் ஐயா அவர்களுக்கும் இந்த தருணத்திலே நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து என்னுடைய எழுத்தை நேசிக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் இந்த தருணத்திலே நன்றிகளையும் உலக புத்தக தின வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து இயங்குவோம், நல்லவற்றை நேசிப்போம், அல்லவற்றை விலக்குவோம் என்று சொல்லிக்கொண்டு, புத்தகம் அப்படிங்கிறது வெறும் பக்கங்களால் நிரப்பப்பட்ட ஒரு விஷயம் கிடையாது. புத்தகம் அப்படிங்கிறது நான் அடிக்கடி சொல்கிறது, அது வெறும் காகிதம் அல்ல, அது இந்த உலகத்தை மாற்ற வந்த ஆயுதம் அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு புத்தகங்களை வாசிப்போம், இந்த உலகத்தை நேசிப்போம் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு முறை உலக புத்தக தின வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.